ஸ்ரீ குருபியோ நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நந்தனாருடைய சரித்திரம் போன பாட்டில் நந்தனார் திருப்புங்கூர் போய் சிவபெருமான தரிசனம் பண்ணினாருங்கிறத பார்த்தோம். நந்தியம்பிரான் இவர் சொன்னதுனால, பரமேஸ்வரன் கிட்ட பிரார்த்தனை பண்ணினதுனால நந்தி வந்து விலகினார், ஒரு அடி விலகி இருந்தார் சிவபெருமான் சொன்ன உடனே. அதையும் இந்த வீடியோவில் பார்த்தோம். அடிக்கடி திருப்புங்கூர் கோவிலுக்கு வர ஆரம்பிச்சார் நந்தனார். ஒரு நாள் என்ன நினச்சிட்டார், கோவிலை சுற்றி வரும்போது பிரகா வெளியில் வந்து ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் வந்து துந்து போயிருந்தது. அந்த குளத்தை சுத்தம் பண்ணணும்னு நந்தனாருக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் வந்து யாரை கூப்பிட்டுன்னு வருது, என்ன பண்ணுறதுன்னெலாம் யோசிச்சுட்டே இருந்தார். இனிமேல் யோசிச்சுட்டே இருந்தால் சரியாக வராது, நம்ம வேலை செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியதான்னு குளத்தை சுத்தம் பண்ண முடிவு பண்ணினார். அந்த நேரத்தில் பரமசிவன் என்ன பண்ணினார், பிள்ளையாரை கூப்பிட்டு, நீ போய் நந்தன் வந்து கோவில் குளத்தை சுத்தம் பண்ணணும்னு ஆசைப்படுறான், அவனுக்கு போய் நீ உதவி பண்ணுன்னு சொல்லி விநாயகர்கிட்ட சொல்றார். உடனே பிள்ளையார் சிவகணங்களோட கோவில் குளத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு, சுத்தம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண இறங்கிட்டார். நந்தனாருக்கு வந்தது பிள்ளையார் தாங்கிறது தெரியுமோ தெரியாதோ, ஆனால் பிள்ளையார் வந்து நந்தனாருக்கு ஹெல்ப் பண்ணுறார். ஒரு நாளைக்குள்ளே அந்த பெரிய குளத்தை சுத்தம் பண்ணி தூர்வாரி அந்த குளத்தை வந்து நன்னா சரி பண்ணிடுறார். இதனால் நந்தனார் என்ன பண்ணார், ஒரு மாதத்தில் நந்தனாருக்கு முப்பது படி நெல் கிடைக்குமா. கூலி மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு மாதம் நந்தனார் வேலை செஞ்சார்னா, வயல் வேலை செஞ்சார்னா அவருடைய எஜமானன் வந்து அவருக்கு முப்பது படி நெல் கொடுப்பாராம். அப்படி இருக்கும்போது இவர் இந்த பிள்ளையாருக்கு என்ன கொடுக்குறதுன்னு அவருக்கு தெரியல. எனக்கு இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கேன் நீ, உனக்கு வந்து அஞ்சு படி நெல் கொடுக்குறேன்னு. அது வந்து அவரை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம். அஞ்சு படி நெல்லை கொடுத்தாராம் நந்தனார். நாம் எந்த செஞ்சாலும் அந்த விஷயம் நமக்கே திரும்பி வருங்கிறதுக்கு இது ஒரு ரொம்ப சிறந்த ஒரு உதாரணம். அஞ்சு படி நெல்லை நந்தனார் பிள்ளையாருக்கு கொடுத்தார். கொடுத்த உடனே பிள்ளையார் என்ன பண்ணினார், சந்தோஷப்பட்டு நந்தன் கொடுத்ததை வாங்கிட்டு, எப்போதுமே ஒரு குழந்தைக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை சம்பாதிக்கிறதுனா அந்த சம்பாத்தியத்தை முதல் சம்பளத்தை அப்பா கிட்ட கொடுப்பா கொடுக்கணுமா, ரெண்டாவது சம்பாத்தியத்தை அம்மாட்ட கொடுக்கணுமா, மூணாவது சம்பாத்தியத்துலேருந்து தான் தனக்குன்னு செலவு பண்ணிக்கணுமா. பிள்ளையார் இது வரைக்கும் யார்கிட்டையும் வேலை பார்த்ததில்லை. அவருக்கு முதல் முதல் சம்பளம் கிடச்சது நந்தன் கிட்டேருந்து தான். பிள்ளையார் நேராக போய் சிவபெருமான் கிட்ட இந்த இவ்வளோ எனக்கு ஒரு அஞ்சு படி நெல் கிடச்சிருக்கு பாருன்னு சொல்லி காட்டினாராம். உடனே சிவபெருமான் அதை வாங்கி தன் தலையில் வச்சுட்டாராம். எதுக்கு எதுக்குன்னா இது நன் இது பிள்ளையார் வந்து சம்பாதிச்சிருக்கார் ஃபஸ்ட்டுன்னு பையன் சம்பாதிச்சுன்னு நினைக்கலையாம். நந்தன் என் பக்தன் நந்தன் கொடுத்த நெல்லுன்னு சொல்லிட்டு அவர் தலையில் வச்சுட்டாராம். இது பின்னால் எப்படி நந்தன் கிட்ட வந்து சேர்றதுங்கிறத கதையில் பார்க்கலாம். இப்படி கொஞ்ச நாள் போகிறது, திருப்புங்கூர் அடிக்கடி போகிறதும் வரதும் சுவாமி தரிசனம் பண்ணுறதும் இப்படியே இருந்துட்டு இருக்கார் நந்தனார். வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஓர் எல்லா இடத்துலையுமே அந்த ஊரில் வந்து உபன்யாசங்கள் நடக்கும். ஆதனூரில் உபன்யாசங்கள் நடக்கும்போது சிவபெருமானுடைய பெருமையை எல்லாரும் பேசுவாள். சிவ சிவனடியார்கள் நிறையா பேர் வந்து சிதம்பரத்தை பற்றி பேச ஆரம்பித்தா. தில்லையில் இருக்கிற சிவபெருமான் எப்பேற்பட்ட அம்பல அம்பலத்தில் ஆடக்கூடிய பகவான், நடராஜரை பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். ஒரு சின்ன புன்முறுவலோட அழகாக கட்டாட்சம் பண்ணுறார். அப்படி எல்லாருக்கும் அவ்வளோ கருணை மழை பெஞ்சு பொழிஞ்சுட்டு இருக்கார் சிவபெருமான். நடராஜர் அங்கே இருக்கார், சிதம்பரம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு வர்ணித்து தள்ளுறா வரவாளாம். சிதம்பரத்துக்கு சில பேர் போயிட்டு வரா. இதை கேட்டு கேட்டு நந்தனுக்கு வந்து நந்தனாருக்கு வந்து அங்கே போகணுங்கிற ஆசை வருது.
சிவபெருமான்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து ஜடாமுடியோடு இருக்கக்கூடிய சிவபெருமான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னென்னா, ஜடாமுடியோடு இருக்கக்கூடிய சிவபெருமான் ஒருத்தர், மொட்டை தலையோடு இருக்கிற சிவபெருமான் ஒருத்தர்னு சொல்லப்பட்டிருக்கு வேத வேதத்திலேயே. அப்போ மொட்டை தலையோடு இருக்கிற சிவபெருமான் யார் அப்படின்னா சாட்சாத் ஆதிசங்கர பகவத்பாதர் தான். ஆதிசங்கர பகவத்பாதர் கிட்ட சிவபெருமான் அஞ்சு ஸ்பட்டிகலிங்கங்கள் கொடுத்தார். அதாவது சிவன் சிவன் கையாலே சிவபெருமானுக்கு கொடுத்தது அஞ்சு சிவ லிங்கங்கள். அதில் ஒன்று சிதம்பரத்தில் இருக்குது. சிவபெருமான் அங்கே சகுன நிர்குண ரூபமாக அங்கே இருக்கார். இப்படி எல்லாரும் சிவபெருமானை பற்றி தில்லையை பற்றி பேசுகிறத கேட்டு கேட்டு இவருக்கு ரொம்ப ஆர்வமாக போயிடுது. சிவகாமி அம்மாளை பார்க்கணுமே, ஆடக்கூடிய அந்த பாத திருப்பா திருப்பாதத்தை நான் பார்க்கணுமேன்னு சொல்லி ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தியாகிறது இருக்குது. நாள் ஆக ஆக அவருக்கு இருப்பு கொள்ளவே இல்லை. யாராவது நீங்கள் எங்கே போயிட்டு வந்தேன்னு ஏதாவது இவர் கேட்டுட்டு இருந்தாருன்னா அவள் சிதம்பரம்னு சொல்லிட்டா போகிறோம், உடனே விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வரான். சிதம்பரம்னு யாராவது பேசினாலும் நமஸ்காரம் பண்ணிட்டு வான் அவளுக்கு. நான் போயிட்டு வந்தேன் சிதம்பரத்துக்கு, இந்த மாதிரி பேசிட்டு இருந்தா சிதம்பரமா எங்கே போயிட்டு வந்தேன், எப்போ போயிட்டு வந்தேன்னு கேட்டுட்டே இருப்பாராம். அப்படியே இதே ஆர்வம் இதே தலைக்குள்ளே அவருக்கு போகணும், சிதம்பரம் போகணும், சிவபெருமான தரிசனம் பண்ணணும்னு அதே ஓடிண்டே இருந்துட்டு. கூட இருக்கிற ஜனங்கள்லாம் வந்து கேட்பாலாம், நீ வந்து என்ன இப்போ திருப்புகூர் போயிட்டு வந்த, நீ இனிமேல் எங்கே அடுத்தது எங்கே போக போகிற அப்படின்னு கேட்டு கேட்கும்போது நான் நாளைக்கு சிதம்பரம் போகலான் இருக்கேன் அப்படிம்பாரான். யார் எப்போ கேட்டாலும் நான் நாளைக்கு சிதம்பரம் போகலான் இருக்கேன். சிதம் ஒரு வேளை ராத்திரி பூரா சிவபெருமான் நினச்சிட்டு இருப்பாரான், சிதம்பரம் போகணும்னு நினச்சிட்டு இருப்பான். திடீர்னு அவருக்கு ஒரு எண்ணம் வந்துருமா, நம்ம போனால் அங்கே பார்க்கலாமோ, வெளியிலேயே நின்றுட்டு நம்ம இந்த திருமூங்கூர் மாதிரி இருக்காது போ இருக்காதோ என்னமோ, நம்ம போனால் உள்ளே பார்க்க முடியுமோ முடியாதோ, அங்கே தீட்சிதர்கள் மூவாயிரம் பேர் வாழற இடமாச்சே, அவள் எல்லாரும் சுவாமிக்கு தொண்டு செய்கிறாளே, அந்த ஊருக்குள்ளேயே எனக்கு போக அருகதை கிடையாது, இந்த பாவமான ஒரு ஜென்மாவை நான் எடுத்துட்டேனேன்னு தனக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை அவருக்கு இருந்துகிட்டே இருந்துது. இந்த இப்படி ஒரு பாவ ஜென்மா எடுத்துட்டோமே, நமக்கு எந்த ஒரு உணர்வு ஆழமாக இருந்தாலும் அந்த உணர்வு வந்து எந்த அளவுக்கு இருக்கோ நம்மளுடைய நமக்கு கிடைக்கிற ரிசல்ட்டும் அது சம்மந்தப்பட்டே தான் இருக்கும். இந்த கதையோட முடிவில் பார்க்கும்போது சிவபெருமான் சொல்கிற வார்த்தையும் இவருக்கு மனசுக்குள்ளே இருக்கிற தாழ்வு மனப்பான்மையும் கரெக்டாக வந்து பொருந்தி போகும். நம்ம கவனிச்சா ஒரு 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 கதையிலேருந்து நிறைய விஷயங்களை எடுக்கலாம். இப்போது கோபாலகிருஷ்ண பாரதி அவர்கள் எழுதின கதைப்படி இவர் ஒரு இடத்துல ஒரு பிராமணர்கிட்ட வேலை பார்க்குறார், விவசாய அந்த நிலத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்கார். அவர் வந்து அவர் என்ன நினைக்கிறார் அவர்னா, பிராமணன் என்ன நினைக்கிறார்னா, இந்த நந்தனாரை வந்து போகணும் சிதம்பரத்துக்கு போகணும்னு பர்மிஷன் கேட்டுகிட்டே இருக்காராம். அப்படி கேட்கும்போது அவர் வந்து இவனை வெளியில் விட்டோம்னாக்கா ரொம்ப நாள் ஆகும், இவன் திரும்ப போயிட்டு சிதம்பரம் போயிட்டு யார் ஒரு அதுவும் இவனுக்கு இருக்கிற பக்திக்கு திரும்ப வரமாட்டான்னு இவருக்கு தெரியுமோ என்னமோ. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, இவனை வந்து நமக்கு வயல் வேலை செய்யறதுல வந்து நந்தன் மாதிரி ஒரு ராசியானவன் கிடையவே கிடையாது, இவனை விட்டுட்டோம்னா நமக்கு அப்புறம் லைஃப் எப்படி இருக்குமோன்னு அவருக்கு எண்ணம் இருந்ததாகவும், அதனால் நந்தனாரை போகிறதுக்கு அனுமதிக்கவே இல்லைன்னும், தினமும் நந்தனார் வந்து வந்து நான் சிதம்பரம் போகணும் எனக்கு அனுமதி கொடுங்க ஆண்டேன்னு கேட்டுகிட்டே இருந்தாராம்.
அப்படி இருக்கும்போது இவர் அனுமதிக்கவே இல்லை. ஒரு நாள் என்னாச்சு, ரொம்ப இவர் இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறதுனால அந்த அந்த பிராமணர் என்ன சொன்னாராம், நீ வந்து நமக்கு எனக்கு நாற்பது வேலி நிலம் இருக்குது, நாற்பது வேலி நிலத்தையும் நீ உழுது பயிரிட்டு அது விளைஞ்சு வந்து வர வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ எங்கே வேணால் போ அப்படின்ட்டாராம். இப்படி இது வந்து நடக்கிறது ஏதாவது சாத்தியமான ஒரு விஷயமா? யாரை கிட்ட கேட்டாலும் இது சாத்தியம் கூட ஒரு நாளில் ஒரு நாள்லையோ இல்லை எத்தனையோ மாதத்துலையோ எப்படி இது வந்து எல்லாத்தையும் பண்ண முடியும்? நாற்பது வேலியையும் எப்படி பயிரிட முடியும்? அது வாய்ப்பே இல்லைங்கிறது நந்தனுக்கு தெரியுது. நந்தன் கூடவே இருக்கிற சில ஜனங்கள் நந்தனுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கா, அவரோட சேர்ந்து பக்தி பண்ணுறவாளும் இருக்கா, சப்போர்ட் பண்ணிட்டு. ஆனால் இன்னும் சில ஜனங்கள் நந்தனுக்கு நந்தனை பிடிக்காத ஜனங்களும் கூட இருக்கா. இது எப்போ பயிர் பண்ணி எப்போ நான் போகிறதுன்ட்டு நந்தனுக்கு அழுக தாங்கலை. உடனே நந்தனார் என்ன பண்ணுறார், போய் அப்படியே சிவசிதம்பரம் சிவசிதம்பரம்னு சொல்லிகிட்டே போய் விழுந்துடுறார். விழுந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறார். என்ன நடந்ததுன்னு இவருக்கு தெரியாது. இந்த சமயத்தில் தான் சிவபெருமான் என்ன பண்ணுறாராம், அன்னைக்கு ஒரு நாள் நெல்லை கொடுத்தப்ப சிவபெருமானை தலையில் வச்சுட்டாருன்னு சொன்னோம் இல்லையா, அந்த தலையில் வச்சுட்ட அந்த நெல் அவர் தலையில் எப்போதும் கங்கை ஜலம் விழுந்துட்டே இருக்கு இல்லையா, அந்த கங்கை ஜலத்தில் அந்த நெல் ஊறி சித்தமாக இருந்து தான் அது விதைக்கிறதுக்கு. சிவபெருமான் பார்வதியோடு இறங்கி வந்து அந்த ஊரின் அந்த நெல்லை எடுத்து அந்த வயலை விளைய வச்சாராம். தானே வந்து பார்வதியோடு இறங்கி இந்த வேலையை செஞ்சாராம். இப்படி இருக்கும்போது அடுத்த நாள் காலம்புற பார்த்தா வயல் செழுமையாக விளைஞ்சு அறுவடைக்கு தயாராக இருக்குது. இதை பார்த்துட்டு அந்த அந்த பிராமணனுக்கு ஆச்சரியம் தாங்கலை. உடனே நந்தன் காலில் வந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணி நீ சிதம்பரத்துக்கு போ அப்படின்னாரு. நந்தனோட பெருமை எல்லாருக்கும் தெரிகிறது. நந்தன் வந்து எனக்காக இறங்கி வந்து இப்படி பகவான் இவ்வளோ பெரிய ஆச்சரியத்தை செஞ்சுட்டாரேன்னு சந்தோஷப்படுறாரு, அழுது அழுது மறுகிறார். அப்படியே அங்கேருந்து சிதம்பரத்துக்கு கிளம்பி போகிறார் நந்தனார். சிதம்பரத்துக்கு போயாச்சு, ஊருக்கு எல்லையில் போயிட்டார். ஊர் எல்லையில் போன உடனே இவருக்கு ஒரு திரும்பவும் அந்த டவுட் வருது, நான் என்னுடைய இப்படி ஒருப்பட்ட இழுபிறவிக்கு நான் போய் சிவபெருமானை எப்படி தரிசனம் பண்ணுவேன், நான் ஊருக்குள்ளே போகலாமா, எப்பேற்பட்ட அக்னிஹோத்திரிகள் வாழற ஒரு ஊர், இந்த அந்த அந்த தில்லைவாழ் அந்தணர்கள்லாம் எப்பேற்பட்ட பக்தர்கள், இப்படி தன்னை ஒரு தாழ்த்தியே நினச்சிட்டு இருக்கார் அந்த நந்தனார். இதனால் அவர் வந்து ஊருக்குள்ளே போகிறதுக்கு தவிக்கிறார், போகவே இல்லை. ஒரு நாள் ஆச்சா, ரெண்டு நாள் ஆச்சா, எத்தனை நாள் ஆச்சுன்னே தெரியல. ஊருக்கு வெளியில் இருக்கிற குளத்துல இருந்துட்டு அங்கேயே குளிச்சுட்டு சாப்பாடே கிடையாது. சாப்பாடு இல்லாததுனால ஒரு மயக்க நிலையிலே இருக்கார். ஆனால் சிவநாமத்தை சொல்லிகிட்டே இருக்கார். இப்படியே உட்காந்துட்டு இருக்கார். இந்த இது இந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, இப்படி கோவிலுக்குள்ளே போக முடியாமல் அவர் தவிக்கும்போது அவர் நினச்சிக்கிறார், இப்படி ஒரு எனக்கு நான் போகிறதா இல்லையா, எனக்கு எப் எப்படி போவேன், யார்கிட்ட இதை பற்றி கேட்பேன். ஏன்னா இவர் யா எது வரைக்கும் யாரு யாரையுமே இவருக்கு தெரியாது. இவர் சிவபெருமானை தெரிஞ்சுட்டார், அவ்வளோதான். வேறு யாருமே இவருக்கு இந்த ஊரில் தெரியாது. சிவபெருமான் இவரை தெரிஞ்சுட்டாரானே இவருக்கு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் என்ன நினைக்கிறார், என் நான் இவ்வளோ கதறேனே உனக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு சொல்லி இவர் பாடுற மாதிரி ஒரு பாட்டு நம்ம கோபாலகிருஷ்ண பாரதி பாடுறார். ரொம்ப பிரசித்தியான பாட்டு. நிறையா பாட்டு இதில் பிரசித்தி தான். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவாங்கிற பாட்டு, அப்புறம் தில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகும், அந்த மாதிரி நிறைய பாட்டு பிரசித்தியான பாட்டு. அதில் இதுவும் ஒன்று.
இரக்கம் வராமல் போனதென்ன காரணம், என் சுவாமிக்கு இரக்கம் வராமல் போனதென்ன காரணம், என் சுவாமிக்கு இரக்கம் வராமல் போனதென்ன காரணம். கருணை கடல் என்றுன்னை காதிற் கேட்டு நம்பி வந்தேன், கருணை கடல் என்றுன்னை காதிற் கேட்டு நம்பி வந்தேன், இரக்கம் வராமல் போனதென்ன காரணம். எல்லாரும் சொன்னாலே ஊரில் உன்னை பற்றி நீ ஒரு கருணை கடல்னு சொன்னாலே அது உண்மைதானா? அதை நம்பி தான், அதை கேட்டு நம்பி தான் இங்கே வந்தேன் அப்படிங்கிறார். ஆலமருந்தி அண்டர் உயிரை ஆதரிப்பதுமது கீர்த்தி, ஆலமருந்தி அண்டர் உயிரை ஆதரிப்பதுமது கீர்த்தி, பாலகிருஷ்ணன் பாடி மகிழும் பணிந்திடும் நடராஜமூர்த்தி, பாலகிருஷ்ணன் பாடி மகிழும் பணிந்திடும் நடராஜமூர்த்தி, பழியத்தனை நான் செய்யணும், பழியத்தனை நான் செய்யணும், பாலித்திடும் சிவ சிதம்பரம், பழியத்தனை நான் செய்யணும், பாலித்திடும் சிதம்பரம் எனும் மொழி கற்றவர் வழியுற்றுனை முப்பொழுதும் மறவேனே. இரக்கம் பழியத்தனை நான் செய்யணும், பாலித்திடும் சிவ சிதம்பரம், மொழி கற்றவர் வழியுற்றுனை முப்பொழுதும் மறவேனே. இரக்கம் வராமல் போன என்ன காரணம். இப்படி என்ன விதமான குற்றங்கள் இருந்தாலும் என்ன பழி செஞ்சாலும் என்னை நீ மன்னிச்சிருவேன்னு நான் நினைக்கிறேனே, நீ எனக்கு உனக்கு ஏன் இன்னும் இறக்க வேண்டாம்னு பாடுறார். இவருடைய இவர் மயக்க நிலையில் இவர் தூங்கலை, தூக்கமே இல்லை இவருக்கு. சிவனுடைய எண்ணத்தில், நடராஜரை பார்க்கணுங்கிற எண்ணத்தில் அவருக்கு தூக்கமே இல்லை. இப்போது கனவு மாதிரி ஒரு மெடிடேஷன் நிலையில் ஒரு சிவ தரிசனம் கிடைக்கிறது இவருக்கு. சிவபெருமான் ஒரு அழகான புன்முறுவலோட இவருக்கு காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்துட்டு சொல்கிறார் கனவுல, அவருடைய எண்ணத்து எண்ணத்துக்குள்ள, நீ வந்து அக்னி பிரவேசம் பண்ணி என்கிட்ட வந்துரு நந்தா. ஏன்னா நீ உன்னை எதுக்கு அக்னி பிரவேசம் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, உனக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது, நான் இப்படிப்பட்ட பிறவி எடுத்துட்டேனே, நான் இப்படிப்பட்ட பிறவி எடுத்துட்டேனே, இந்த எண்ணத்தோட நீ என்கிட்ட வர முடியாது. உனக்கு திரும்ப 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 இப்படி ஒரு எண்ணங்கள் இருந்ததுன்னா பிறவி இருக்கும், அடுத்த பிறவி இருக்கும். ஆனால் உனக்கு பிறவியே இல்லாமல் என்கிட்ட வரணும்னா இந்த குறையையும் நீ தீர்த்துக்கணும்னா அக்னி பிரவேசம் பண்ணி அக்னியில் குளிச்சு என்கிட்ட வந்துருன்னு சொல்கிற சிவபெருமான். இதா இது அதிசயமாக இதை கேட்ட உடனே இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம கண்டது கனவா நிஜமா நமக்கு ஒண்ணுமே புரியலையேன்னு அங்கேயே உட்காந்துட்டு இருக்காரு, எந்த இதுவும் பண்ணாமல். இதே சமயத்தில் என்ன ஆகுது, தில்லைவாழ் அந்தணர்கள் மூவாயிரம் பேருடைய கனவுலையும் சிவபெருமான் வந்து என்னுடைய பக்தன் நந்தன் ஊருக்கு வெளியில் உட்காந்துட்டு இருக்கான், அவனை போய் பூர்ண கும்ப மரியாதையோட அழைச்சின்னு வந்து அக்னி பிரவேசம் பண்ண வச்சு என்கிட்ட நான் அழைச்சிக்கணும்னு ஆசைப்படுறேன், அதை போய் செய்யுங்கன்னு மூவாயிரம் பேர்கிட்ட. ஏற்கனவே சிவபெருமானுக்கு கனவுல போய் கம்யூனிகேட் பண்ணுறது வந்து புதுசு கிடையாது. நம்ம நிறையா ஏற்கனவே சுந்தரமூர்த்தி சுவாமியோட சரித்திரத்தில் கூட பார்த்துருக்கோம். கனவுல போகிறது அவருக்கு ரொம்ப ஈஸி, போய் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது எல்லா ஒரே மாதிரி. ஏன்னா வந்து ஒருத்தர் கனவுல வந்து ஒருத்தர் கனவுல வரலன்னா ஒருத்தர் ஏற்றுக்க மாட்டா, அதில் பிரச்சனையாகும், அதில் குழப்பங்கள் வரும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதை சரியாக செஞ்சிருவார் சிவபெருமான் எப்போதும். எல்லார் கனவுலையும் போய் ஆதனூர்லேருந்து என் சிவ என் பக்தன் வந்திருக்கான், என்னை அவனை அழைச்சின்னு வாங்கோ, நந்தனை அழைச்சின்னு வாங்கோன்னு சொல்லி சொன் சொல்கிறார். அடுத்த நாள் காலம்புரை விடிஞ்ச உடனே அத்தனை பேரும் கோவில்கிட்ட கூடுறா. கூடி என் கனவுல வந்தார், உன் கனவுல வந்தாரா, ஆமாம் நந்தனா, நந்தன் தானே பேர், ஆமாம் ஆதனூர்லேருந்து வந்திருக்கான்னு சொன்னாரே அப்படின்னு இப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறா. சரி ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்க முடியாது, நம்ம கிளம்புவோன்னு சொல்லிட்டு பூர்ண கும்ப மரியாதையோட நந்தனார்கிட்ட இவ கிளம்பி வரா. இங்கே நேரம் வந்து பார்த்தா இங்கே வந்து விபூதி தரிச்சுட்டு கண்ணில் கண்ணீரோட ஒருத்தர் ரொம்ப பாவமாக எளிமையாக உட்காந்துட்டுருக்கார். இவாளுக்கெல்லாம் பார்த்த உடனே இவர் தான் அந்த பக்தரோ அப்படின்னு தோணி போய்டுறது. உடனே கிட்ட வந்து நீங்கள் நந்தன் தானே ஆதனூர்லேருந்து? ஆமாம் அடியே நந்தன் தான், ஐயரே வாங்கோன்னு சொல்லி கூப்பிட்றாளாம். ஐயரேன்னு கூப்பிட்றாளாம் இந்த இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் எல்லாரும் நந்தனாரை. உடனே நந்தனாருக்கு ஒன்றுமே புரியல, இவா எல்லாம் எப்படி வந்திருக்காருன்னு சொன்னோடனே இவா சொல்கிறா, எங்கள் கனவுல அத்தனை பேர் கனவுலையும் சிவபெருமான் வந்து உங்களை அழைச்சின்னு வர சொல்லி சொன்னார் அப்படின்னு உடனே அக்னி பிரவேசம் பண்ண சொல்லியிருக்கார் அப்படின்னு உடனே இவருக்கு தான் சொல்லியிருக்காரு சிவபெருமான். உடனே பணிவோட நந்தனார் நடந்து வராராம். கைகளை கைகளை குவிச்சுட்டு தாழ்மையாக நடந்து வராராம். அது அவளோட, ஏன்னா அவருக்கு இன்னும் அந்த எண்ணம் இருக்கிறதுனால அப்படியே அது அப்படியே அவருக்கு பழகிட்டதுனால அப்படியே வர்றார். இப்போ நேர கோவில் வாசலில் வந்து ஒரு பெரிய அக்னி மூட்டப்பட்டது. இப்போ என்னாச்சு, எல்லாரும் வந்தாச்சு, அக்னி மூட்டை மூட்டி ஆயிடுத்து. ஆனால் வந்து அக்னி மூட்டினாலும் உள்ளுக்குள்ளே அந்த கங்கு இருந்துகிட்டே இருக்கு, அது எரியவே மாட்டேங்கிறது. அக்னி அக்னி பிரமாதமாக எரிஞ்சாதானே நந்தனார் வந்து உள்ளே போய் அதில் குளிச்சு வெளியில் வரும். ஊரே கூடி போச்சு இந்த இடத்துல. எல்லா தில்லை வாழ்ந்தவங்களும் நினச்சிக்கிறா, இத்தனை வருஷமாக பரம்பரை பரம்பரையாக சுவாமிக்கு கைங்கரியம் பண்ணியிருக்கோம், இப்படி ஒரு பக்தன் இருக்கான்னு சுவாமி நம்மள்கிட்ட சொன்னதே இல்லையே, எப்பேற்பட்ட கருணை சுவாமிக்குன்னு ஒருத்தர் பேசிக்க ஆரம்பிச்சிட்டா. ஊரே கூட்டிட்டு அந்த இடத்துல. ஆனால் வந்து இந்த அக்னி எரியவே இல்லை. என்னது இது எரியவே இல்லையே, ஒன்றுமே புரியலையேன்னு இவ குழப்பமாக யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு அசரீரி கேட்டுதான். சுவாமி வந்து அத்தனை பேர் முன்னாடி அசரீரியாக சொல்கிறார், தில்லை விடங்கன்கிற ஊரில் தில்லை விடங்கன்கிற ஊரில் முகவர்ண பித்தன்னு ஒரு வெட்டியான் இருக்கான். அவனை வந்து ஒரு கட்டையை போட சொல்லு, உடனே எரியும் அப்படின்னாராம். அதே மாதிரி இவ உடனே ஓடுறா தில்லை விடங்கனுக்கு போய் முகவர்ணங்கிற வெட்டியானை கூட்டின்னு வந்தா அவர் எடுத்துன்னு வந்து அப்படி கட்டையை போட்டார். அவர் எப்பேற்பட்ட பக்தர்னா, அவரும் பல காலமாக சிவபெருமான தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு சிவபக்தியிலேயே இருந்திருக்கார். என்னைக்கு நான் உள்ளே வந்து பார்க்க முடியாத, நான் அப்படி இருக்கேனேன்னு சொல்லி நந்தன் மாதிரியே பக்தி பண்ணியிருக்கார். அந்தரங்க பக்தி பண்ணியிருக்கார் சிவபெருமானை. அவர் அப்பேற்பட்ட பக்தர்னு ஒருத்தருக்குமே தெரியாது. அவர் வந்து அப்படி ஒரு கட்டையை போட்ட உடனே அப்போ குபீர்னு பத்திண்டு எரிஞ்சுதான் நெருப்பு. நெருப்பு எரிஞ்ச உடனே வேத கோஷங்கள் முழங்க அப் அப்படியே நந்தபெரன் நந்தன் வந்து சுவாமியை வேண்டிண்டு ஓம் நம சிவாய ஹரஹர மகாதேவா தென்னாடுடைய சிவனையை போற்றியும் கோஷமிட்டுண்டே அந்த அக்னியில் பிரவேசிக்கிறார். பிரவேசிச்சா உள்ள யார் இருக்கானே தெரியாத அளவுக்கு அக்னி இன்னும் எரியுறது. அப்போ இவர் போனவர் எங்கே இருக்காரா இல்லையானே வெளியில் இருக்கிறவாளுக்கு பார்க்கவே முடியல, அந்த மாதிரி இருக்குது அக்னி. அப்படி ஜோதியாக கிளம்பினவர் அந்த அக்னி மெதுவாக குறையும் போது இப்படி வெளியில் வரார். அது அக்னி ஸ்வரூபமாகவே அவர் இருக்கார் அப்படின்னு சொல்கிறார். நெருப்பு சரியா அந்த நெருப்புலேருந்து அடுத்தது அவர் வெளியில் வரார். வந்தால் ஒரு ரிஷி போல வெளியில் வந்தாராம். இத்தனை நாளாக அவருக்கு இருந்த தாபம் போய் முப்புரி நூலோட தலையில் குடுமியோட அவர் வெளியில் வரார். பிரம்மதேவன் போல வராராம். பிரம்மதேவன் போல ஒரு தேஜஸோட நந்தனார் வந்து வெளியில் வரார். அத்தனை பேருக்கும் ஆச்சரியம், ஆனந்தம். எல்லா பக்கமும் ஹரஹர மகாதேவாங்கிற கோஷங்கள் முழங்குறது, வானத்திலேருந்து துந்துபிகள் முழங்குறது, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய மந்தார புஷ்பமே கீழே அவ்வளோ புஷ்பங்கள் இறையறதான் அப்படியே கீழே தேவலோகத்திலேருந்து விழுறது. அந்த அந்த ஜோதி ரூபமாக இருக்கக்கூடிய அந்த நந்தனார் வந்து, அதாவது ஜோதி ரூபம்னா அவ்வளோ பிரகாசமாக அவ்வளோ தேஜஸ்வியாக இருக்கார். அப்படி கைகளை குவிச்சுட்டு இப்போவும் அந்த மூவாயிரம் அந்தணர்களுடைய ஆக்ஞைக்காக காத்துட்டு இருக்கார். அவள் வந்து தலையசிட்டு வாங்க போகலான்னு சொன்னோடனே கை குவிச்சு நிற்கிறார். வா போகலான்னொடனே நடக்க ஆரம்பிச்சார். அப்படியே கிடுகிடு கிடுகிடுன்னு வேகமாக நடக்கிறார். கோபுர தரிசனம் பண்ணினார், கோவிலுக்குள்ளே பிரவேசிச்சார். இவ எல்லாரும் கூட வந்துட்டே இருக்கா. நான் நான் நாமத்தை சொல்லிட்டே கூட வந்துட்டே இருக்கார். இப்போ இந்த இடத்துல சேக்கிழார் சொல்கிறார், திருநாளை போவாருங்கிற மறைமுனிகள்னு சொல்கிறார். இப்போ இந்த இடத்துல முனிவர்னு அவர் மென்ஷன் பண்ணுறார். திருநாளை போவாருங்கிற மறைமுனிவர் அப்படி வேகமாக உள்ளுக்குள்ளே போகிறார். அப்படி அம்பலத்தை ஏறினார். அதுக்கப்புறம் அவர் எங்கே போனார்னு தெரியல, அப்படியே அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிட்டார். முன்பு இருந்த கூட சிவபெருமான் முன்னாடியே ஏற்கனவே சிரிச்சுட்டு ஒரு புன்முறுவலோடு இருப்பாராம். அன்னைக்கு ரொம்பவும் சந்தோஷமாக சிரிக்கிற மாதிரி இருந்ததான். ஏன்னா இத்தனை நாளாக இருந்த என்னோட நந்தன் என்கிட்ட வந்துட்டான்னு சிவபெருமான் சந்தோஷமாக சிரிக்கிறாப்புல எல்லாருக்கும் தெரிஞ்சார். அப்படி ஒரு காட்சி கொடுத்தார் சிவபெருமான்.
சர்வம் ஸ்ரீகிருஷ்ணர்பணம். அநேக நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.